வாழ்வின் கடினங்களில் அருள்பணி. நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா என்றார். யாத்திராகமம் 3:10. அருள்பணி என்பது வாழ்வில் கடினங்களை சந்திப்பது ஆகும். கடினங்களின் பாதையில் நடந்தாலும் துவண்டு விடாமல் அருள்பணியை செய்ய வேண்டும். வாழ்வின் கடினங்களில் அருள்பணி செய்வதற்கு கீழ்ப்படிதலும் ஒப்படைப்பும் மிகவும் தேவையானது. யாத்திராகமம் 3:10 அடிமைகளாக இருந்த இஸ்ரேலரை கடவுள் மீட்டு சுதந்திரமாக வாழ செய்ய மோசே என்பவரை அழைத்தார். இத்தகைய அருள்பணியில் இருந்த கடினங்கள் வேதனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள மோசே, நான் எம்மாத்திரம், என்னை நம்பார்கள், நான் திக்குவாயனும் மந்தனாவும் உள்ளவன் என்று சொன்னார். எனினும் கடவுள் மோசேயை ஏற்றுக்கொள்கின்றார். மோசே வாழ்வின் கடினங்களை ஏற்பதற்கு ஆயத்தமானார். மக்களின் முறுமுறுப்பு, ஏளன பேச்சு, வேதனை தரும் செயல்கள் போன்றவற்றை சந்திக்க தவறவில்லை. எனவே மோசேயின் ஒவ்வொரு செயலிலும் கடவுள் இருந்தார். அவராலே நடத்தப்பட்டார். இதனால் அவர் பல லட்ச மக்களின் தலைவனாக செயல்பட்டார். பவுலுடைய வாழ்வு கடினங்களில் நிகழ்ந்த அருள்பணிக்கு எடுத்துக்காட்டு. முன்பு துன்புறுத்துகிற நபராக இருந்தவர் இயேசு கிறிஸ்துவின் காட்சி பெற்ற போது துன்பப்படுகிற ஊழியராக மாறினார். இதனால் பல போராட்டங்கள், பாடுகள், வேதனைகள், பரிகாசங்கள் சகித்த மாமனிதனாய் நல்ல மெய்யான சாட்சியின் ஊழியராக விளங்கினார். பவுல் மிகவும் கடினமான சூழலில் தனது திருப்பணியினை நிறைவேற்றி நீதியின் கிரீடத்தை சொந்தமாக்கினார். இன்று கடவுள் நம்மையும் வாழ்வில் பல கடினங்களை சந்தித்து நம் வாழ்வினூடாக அருட்பணி செய்ய கடவுள் நம்மை அழைக்கின்றார். இந்த அழைப்பிற்கு செவிமடுத்து வாழ்வின் கடினங்களில் அருள்பணியாற்றிட வேண்டும். இத்தகைய நமது திருப்பணி வாயிலாக இறையரசையும் மண்ணில் மலர்ந்திடும். ஜெபம். கிருபை நிறைந்த கடவுளே, உமது கிருபையினால் எமது வாழ்வின் கடினங்களின் நடுவிலும் உமது அருள்பணியினை நிறைவேற்ற ஆற்றல் படுத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.